வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது, விளம்பி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சதுர்த்தி கீழ்நோக்கு நாள். ராகுகாலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு ஆறு. கரணம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் மூன்று பதினெட்டு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஆறு வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராசிரமம் அனுஷம். மருத்துவ குறிப்பு: தண்ணீர் விட்டான் கிழங்கு சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் வயிற்று புண், நெஞ்சு எரிச்சல் சரியாகும்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலகத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். கடன் சுமை குறைய பெற்று நிம்மதி அடைவீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாண்டு நட்பு வட்டாரத்தை பெருக்கிக் கொண்டு ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி நினைத்தது நடக்கும். பரணி ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். கிருத்திகை ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கடன் சுமை குறையப் பெறுவீர்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். உள்ளத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை தேகநலனில் அக்கறை தேவை. ரோகிணி பொறுமை வேண்டும். மிருகசிரிஷம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, பேச்சு திறமையால் பாராட்டப்படுவீர்கள். பணியில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலுவலகம் சம்பந்தப்பட்ட புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரிஷம் நல்லது நடக்கும். திருவாதிரை தடைகள் ஏற்படலாம். புனர்பூசம் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். உதவிகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மதிப்பு மரியாதை அதிகமாகும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் கௌரவம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புனர்பூசம் வெற்றிகள் கிடைக்கும். பூசம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆயில்யம் சந்தோஷம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, தேவையற்ற பயணங்கள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. நல்ல எண்ணங்கள் உருவாகி நல்லது நடக்கும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் நற் வருமானம் அதிகமாகும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மகம் பயணங்கள் ஏற்படும். பூரம் பொறுமை தேவை. உத்திரம் எண்ணங்கள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள்.
நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் ஒத்துழைப்பாக இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்களால் வருமானம் அதிகமாகும். நெடு நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் நல்லது நடக்கும். ஹஸ்தம் வருமானம் அதிகமாகும். சித்திரை பிரச்சனைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வேலையில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தம்பதிகளுக்கிடையே உள்ள நெருக்கம் அதிகமாகும். தகப்பனாரிடம் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீர்ந்து சந்தோஷம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். சுவாதி நெருக்கம் கூடும். விசாகம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தேவையற்ற செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். தொழிலில் இருந்து வந்த எதிரிகளை வெல்வீர்கள். வருமானம் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் வருமானம் அதிகமாகும். அனுஷம் லாபம் கிடைக்கும். கேட்டை நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நட்பு வட்டாரத்தின் மூலம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். பணியில் வேலை சுமை அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்களில் பொறுமை தேவை.
அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் பேச்சுக்களை குறைக்கவும். பூராடம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். உத்ராடம் நிதானம் வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் மூலம் முன்னேற்றமான நிலை ஏற்படும். அயல்நாட்டு அலைச்சல்களால் புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நினைத்தபடி நடக்கும். கொடுக்கல் வாங்கலில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் முன்னேற்றமான நிலை ஏற்படும். திருவோணம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அவிட்டம் சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, பிராணிகளால் வருமானம் அதிகமாகும். தாயாரின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷம் அதிகமாகும். சொத்துக்களால் நல்லது நடக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகளை வேகமாக செயல்படுத்துவீர்கள். உதவிகள் கிடைக்கப்பெற்று நிம்மதி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் வருமானம் அதிகமாகும். சதயம் நல்லது நடக்கும். பூரட்டாதி வேகமாக செயல்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கு நல்லது நடக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். குழந்தைகளின் மூலம் நல்ல செலவுகள் ஏற்படலாம். மேற்படிப்பிற்கான முயற்சிகள் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். சகோதரர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நல்லது நடக்கும். உத்திரட்டாதி நல்ல செலவுகள் ஏற்படலாம். ரேவதி புகழ் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.